வணக்கம் மக்களே. குடும்பஸ்தன், லவ்வர் ஆகிய படங்களில் மாபெரும் ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் வந்து மணிகண்டன் அவர்கள். அவர் ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் நீங்களாக இருக்கிற இடத்துல இருக்கும்போது தான் அந்த லவ் உண்மையானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவரும் வந்து அவங்கள அவங்களா இருக்க விடுறதும் தான் ஒரு உண்மையான ஒரு புரிந்துள்ளமான ஒரு லவ் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒரு தனியாக ஒரு ரூமில் ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும்போது சந்தோஷமான தருணங்களை நீங்கள் நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களையே காதலிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுபோல தான் வந்து நீங்கள் காதலர்களோட நீங்கள் இருக்கும்போது வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தீங்கன்னா அதுதான் உண்மையான ஒரு ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்னே சொல்லலாம். நீங்கள் அவங்கள அவங்களா இருக்க விடுறதும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமும் கூட அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய நிறையா கருத்துக்கள் வந்து நிறையா பேர்த்த சிந்திக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கிறது மட்டுமல்லாமல் வந்து மற்றும் ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா, பாய்.